ஹாய், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீடு வந்து மேலே ஷிஃப்ட் பண்ண வேண்டிய நேரம் வந்துடுச்சு. ஸோ அதுக்கான பொருளெல்லாம் நம்ம இப்போ வந்து கடத்த வேண்டியது தான், அதாவது மேலே ஏற்ற வேண்டியது தான். ஃபஸ்ட்டு வந்து என்னுடைய கபோர்டில் இருந்த என்னுடைய ட்ரெஸ்ஸு, ரஃப்யூஸ்க்கு போடுற ட்ரெஸ் அண்ட் எல்லா அசசரிஸ் எல்லாமே வந்து மேலே ஏற்றி எடுத்துகிட்டு போயிட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து அதை அடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடு இருக்கிற கோலத்தை பார்த்திங்களா, நம்ம வீட்டுக்கு நேற்று கெஸ்ட்லாம் வந்தாங்கல்ல, ஸோ எல்லாமே குப்பையும் கூளமுமாக கிடக்கு. குழந்தைங்கள்லாம் ஜாலியாக விளையாண்டுருந்து நம்ம பொருட்களும் ஏற்றணும்ல, அது எல்லாமே எடுத்து இன்றைக்கி ஏற்றுறனால எல்லாம் அலங்கோலமாக இருக்குது. இல்லைன்னா க்ளீனாக காலையில் எழுந்தோடனே பெருக்கி வச்சுருவேங்க. இனி நம்மளுக்கு இதுதான் நம்ம வீடு, புது வீடு. ஸோ இந்த வீட்டை நம்ம இப்போ எல்லாமே பெருக்கி கிருக்கி எடுக்க வேண்டியது தான். நைட்டு தூங்கணும். கீழே இருந்து எடுத்துகிட்டு வந்து என்னுடைய ட்ரெஸ் எல்லாமே மடித்து வச்சிட்ருக்கேன் ஒரு பக்கம். ஸோ எல்லாமே தூத்து பெருக்கியாச்சு வீட்டையும். அப்புறம் ஒவ்வொரு பொருளாக எடுத்துகிட்டு வரணுன்னால பாருங்கள், மொத்தமாக அள்ளி வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ மதியம் ஆயிடுச்சுங்க. மதியானத்துக்குள்ளே எவ்வளோ பொருளையும் நான் தூக்கிட்டு வந்துட்டேன் மேலே. ஸோ மேலேருந்து எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் பொருள் அடுக்கிட்டே இருக்கேன். திரும்பி வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஷாக் கொடுத்து வச்சுருக்காங்க. கிச்சன்லேருந்து எல்லா திங்ஸையும் அள்ளிட்டு வந்து இங்கே வச்சுட்டு வந்திருக்காங்க. பாருங்கள், எப்படிங்க இப்படி இருந்தால் நான் அடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, அதெல்லாம் நிசா கொஞ்ச நேரத்தில் அடுக்கிடுவா அப்படின்றாங்க எங்கள் வீட்டுக்காரு.
ஆ என்ன சொன்னீங்க?
அதே தான் சார். என்னைக்கு அடிக்க முடியுப்பா?
அவன் ஒரு நாளைக்கு முடியும்.
அவ்வளோ இதெல்லாம் அடிக்க முடிச்சு தான் தூங்குவா பார்த்துக்க. இதெல்லாம் கொஞ்சம் அடிக்கிருக்கா. கதம் கதம் மோடி சொன்ன மாதிரி தான்.
இன்னும் ஃப்ரிட்ஜ் எதனா கட்டணும்.
மோடியில் ராகுல் காந்தி சொல்லுவான் கதம் கதம்.
இன்னைக்கே முடிச்சிருவேன்.
நான் இன்னும் ஃப்ரிட்ஜே கட்டல ஒன்றுண்ணா.
ம்
ஆனா எங்க எடுத்து வைப்பேன்னு தெரியல.
மேலே போட்டுருமா மொட்டை மாடி.
மொட்டை மாடில அங்கதான் போடணும் பரவாயில்ல. ஆனா எல்லா பொருளும் தேவைப்படும்.
அப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு போல் ஆயிடுச்சு. நைட்டு போல் நம்மளுக்கு வந்து மற்ற திங்ஸ் எல்லாமே பெரிய பெரிய பொருளாக வந்து கடை பசங்களை வச்சு ஏற்றிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நான் கிச்சனை வந்து organiz பண்ணியிருக்கேன். ஸோ எவ்வளோ தூரத்துக்கு இது பிடிக்கும் அப்படின்றது தெரியலை. மறுபடியும் மறுபடியும் மைண்டு மாறிச்சுன்னா மறுபடியும் பாத்திரத்தை எடுத்து மாற்றிக்கிட்டு கிடப்பேன். ஸோ எது லுக்கு கொடுக்குதோ அதை மாதிரி வச்சுப்பேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அங்கே ட்ராலியாக இருந்தனால எல்லாமே நீட்டாக வச்சுக்கிட்டோம். நானே ஒரு புது ட்ராலி ரெடி பண்ணியிருக்கேங்க, ஸ்பூன் அந்த மாதிரி வைக்கிறதுக்கு. அதை பிறகு காமிக்கிறேன். டிஷ்வாஷர் வந்துருச்சு, வாஷிங் மிஷின் வந்துருச்சு, ஹேண்ட் வாஷ் வந்துட்டு, ஃப்ரிட்ஜும் வந்துட்டு, மெயினான திங்ஸ் வந்துட்டு, பீரோ வந்துட்டு, எல்லாமே ஸ்பீக்கர்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இன்னும் பார்த்திங்கன்னா நைட் ஆக ஆக நான் எல்லா ஷெல்ஃபையும் வந்து கிளியர் பண்ணிட்டேன். பாப்பா துணி, யூனிஃபார்ம், புது துணி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்ட்ஸ் பார்ட்ஸாக பிரித்து எல்லாத்தையும் தனித்தனியாக அடுக்கி வச்சுட்டேன். அப்புறம் லாஸ்ட்டாக ஃபைனலாக பெட்டுக்கு வந்து கட்டில் செட் பண்ணிகிட்ருக்காப்புல அவங்க அப்பாவும்.
பாருங்கள். அதுக்கப்புறம் ரொம்ப டயர்டாயிடுச்சுங்க. கட்டிலெலாம் செட் பண்ணிவிட்டு தூங்கிட்டோம். மறுநாள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு துணியும் ஏகப்பட்டது சேர்ந்துருந்தது. மூணு நாளாக கண்டுக்கலன்னு அவங்களும் இஷ்டத்துக்கு வந்து உட்காந்துட்டாங்க பக்கெட்டில், என்னை துவைங்க துவைங்கன்னு சொல்லிட்டு. சரி இதுக்கு மேலே பொறுமையாக இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எங்கே நீங்கள் கொடி கயிறு கட்டி கொடுங்கன்னு சொன்ன உடனே எங்கள் வீட்டுக்காரர் கொடி கயிறு கட்ட, நான் துணியெல்லாம் துவைச்சி காய போட அப்படியே முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடு இந்த அளவுக்கு நீட்டாயிட்டு வந்திருக்கு. ஸோ இன்னும் நிறைய இருக்குது, எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிவிட்டு ஃபுல்லாக நான் வந்து homevlog tour போடுறேங்க. ஸோ அவங்க அப்பாவும் டயர்டாகி தூங்கிட்டுருக்காங்க. நானும் மற்ற வேலையை என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து பெருக்கி எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ இந்த அளவுக்கு ஹால் க்ளீன் பண்ணி பெருக்கி மாப் போட்டிருக்கேன். ஸோ இனி இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே அசிங்கமாக இருக்கிறதெல்லாம் நீட் லுக் பண்ணணுங்க. எல்லாமே வந்து கொலினும் வச்சு தொடச்சி வச்சுருக்கேன். ஸோ வீடு மாற்றுறதுன்னா எவ்வளோ கஷ்டன்றது இப்படி தான் இருக்குன்றது ஒவ்வொரு நேரமும் புரிஞ்சாலும் மறுபடியும் என்ன பண்ணுறது, நம்ம வீட்டை நம்ம தானே சுத்தம் பண்ணணும்னு சொல்லிட்டு செஞ்சுருக்கேன். பாருங்கள், கிச்சனை இந்த அளவுக்கு நான் organiz பண்ணியிருக்கேன். ஸோ அது ஒரு தனி வீடியோவாக நான் போடுறேங்க. பிடிச்சா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.